ஹலோ வணக்கம் and welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்துட்டு ஒரு த்ரெட் பைப்பிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படின்றது உங்களுக்கு பைப்பிங் வைக்கிறத மட்டும் நான் இப்போ சொல்லித்தரேன். இந்த பைப்பிங் வந்து ஷோல்டரில் பிசுறு இல்லாமல் த்ரெட் பைப்பிங் எப்படி வைக்கலாம் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். இதுக்கு நான் சில்வர் கலர் டிஷ்யூ கிளாத் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிளாத் எப்போவுமே நீங்கள் ஒரு மீட்டர் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானது அளவு நீங்கள் கட் பண்ணி தைச்சிக்கலாம். நல்லா நீள நீளமாக பீசஸ் கிராஸ் பீஸ் கிடைக்கும். இது வந்து ஒரு ஒரு ஒன்னே கால் சென்டிமீட்டர் சரிங்களா? அந்த இதில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது இது நான் பிகினர்ஸ்க்கு சொல்லித்தரேன். ஓரளவுக்கு தைக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். பிகினர்ஸ்க்கு தான் நான் இந்த வீடியோ மே மோஸ்ட்லி இது பிகினர்ஸ்க்கு. இது ஜாயின் பண்ணும்போது எப்போவுமே இது இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த இதை இப்படி வைங்க. இப்படி பெருக்கல் குறி போட்ட மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் இது தைச்சதுக்கப்புறம் நல்லா நீட்டாக வரும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தைச்சு இப்போ எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்போது நேராக வந்துருச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி மடக்கி ஒரு தையல் லாங்காக நீ நீளத்துக்கும் இந்த பைப்பிங் கிளாத் நம்ம எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ அதுக்கு அதை அப்படியே இப்படி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் வரும்போது இந்த ஜாயிண்டை இப்படி விரித்து விட்டு பாருங்க, இப்படி ஒரே சைடாக வராமல் இப்படி விரித்து விடுங்க. விரித்து விட்டு இதை மடக்கி தைச்சிங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப அழுத்தமாக இருக்காது. பைப்பிங் தைக்கும்போது உங்களுக்கு அழுத்தமாக இல்லாமல் நல்லா இருக்கும். ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. அடுத்தது இது ப்ளவுஸ் பிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை எடுத்துக்கலாம். இந்த ரைட் சைடு தான் நமக்கு எப்போவுமே பைப்பிங் ஃப்ரண்ட்லேயும் வரணும். ஃப்ரண்ட்டில் வரும்போது ஷோல்டர் வந்துட்டு பிசுறு இல்லாமல் தைக்கணும். ஃப்ரண்ட்டோடு சேர்த்து எப்படி தைக்கிறது அந்த மெத்தடு தான் இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதனோட ரைட் சைடுக்கான ஃப்ரண்ட் பீஸை எடுத்து இப்படி மேலே வைங்க. மேலே வச்சு எப்பவும் ஷோல்டர் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைனிங் கிளாத் எடுங்க. எடுத்து அதுலேயும் இந்த ரைட் சைடு எடுத்துக்கோங்க. இதில் ஃப்ரண்ட் பீஸை மேலே வச்சிங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே வைங்க. லைனிங் கிளாத்தில் இப்படி கீழே வைங்க. கீழே வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க ஷோல்டரை.
ஜாயின் பண்ணிவிட்டு இதை நம்ம டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த இதில் இருக்கிற இந்த பிசுறுகளை வந்து லைட்டாக இப்படி இருக்கிறத இப்படி கட் பண்ணி விட்டுடுங்க. இங்கே இருக்கிறது இந்த இடத்துல கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, இது இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஈஸியாக வரும் பைப்பிங் தைக்கும்போது. இதை டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இதை நம்ம இப்போது டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இது புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக பைப்பிங், த்ரெட் பைப்பிங் ஷோல்டரில் பிசுறு இல்லாமல் தைக்கிறது. இப்போ தைச்சாச்சு. இதை இப்படி எடுத்துக்கோங்க, இதையும் இப்படி எடுத்துக்கோங்க. இது நம்ம ஜாயின் பண்ண தட்டு. அதே மாதிரி இது மேலே இதை இப்படி வைங்க. இதை இப்படி வச்சு என்ன பண்ணுங்க, பின் பண்ணிடுங்க. ஷோல்டர் பக்கத்தில் உங்களுக்கு தேவையான இடங்கள்லாம் லைட்டாக பின் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நகராமல் இருக்கும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு. இப்போ இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டரில் இந்த இடத்துல கரெக்டாக வச்சு ஒரு பின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நகராமல் இருக்கிறதுக்காக தான். அப்படியே கரெக்டாக தைக்கிறவங்க ஈஸியாக தைச்சு தெரியும் அப்படிங்கிறவங்க தைச்சிக்கலாம். தெரியாதவங்க இந்த மாதிரி பின் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அதே இடத்துல நகராமல் இருக்கும். அடுத்தது கரெக்டாக வச்சு கழுத்து பீஸ் கிட்ட கரெக்டாக வச்சு இன்னொரு இடத்துலையும் நீங்கள் பின் பண்ணிக்கோங்க புதுசாக தைக்கிறவங்களுக்கு. சரிங்களா? தைச்சிட்டு நான் ஈஸியாக தைச்சு பழகிட்டேன் இதை அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த மாதிரி பின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த பைப்பிங் கிளாத் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இந்த பைப்பிங் கிளாத்தை இந்த பீஸ் இங்கே இருக்குது, இதுக்கு மேலே இதை வைங்க. ஒரு தையல்லையே தைக்க முடியிறவங்க தைக்கலாம், இல்லைன்னா இதை ஃபஸ்ட்டு ஒரு லைன் தைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு தைக்கிறவங்களும் தைக்கலாம். அது உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி தைக்கலாம். இப்போ பார்த்துக்கோங்க, கீழே ப்ளவுஸ் பிட்டு, நடுவில் பைப்பிங் கிளாத்து, மேலே லைனிங் கிளாத்து, மூணையும் வச்சு இப்படியே நம்ம அந்த பைப்பிங்க்கு கழுத்துக்கு எப்போவுமே ஒரு கால் இன்ச்சில் தைப்போம் இல்லைங்களா, ஒரு கைடு ஒரு இது ஃபுட்டு இருக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே லைனாக கழுத்தை வந்து நீங்கள் இது தைக்கும்போது கழுத்தை எப்போவுமே இழுத்து பிடிச்சிடாதீங்க. கரெக்டாக அந்த வளைவுகள் வர இடத்துல அழகாக வளைஞ்சு கொடுக்குற மாதிரி அப்படியே தைச்சிட்டு வந்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது பின் பண்ணி வச்சதை நான் இப்போ எடுத்துக்கிறேன், ஏன்னா அது கிட்ட வந்துருச்சு, அதனால் எடுத்துட்டேன். இது கீழே, இது நடுவில், இது கழுத்து பீஸ், லைனிங் கிளாத் மேலே இப்படி வச்சு அப்படியே அந்த வளைவு கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே வளைச்சா மாதிரி தைக்கிறேன் பாருங்க. நான் இழுத்து பிடிச்சி தைக்காமல் லைட்டாக அப்படி கொடுத்து தைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா, துணியை இழுத்து பிடிச்சிங்கன்னா ஷோல்டர் முன்ன பின்ன வரும். அது கரெக்டாக வச்சு பிடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா ஷோல்டர் கரெக்டாக வந்து அந்த இடத்துல உட்காரும். சரிங்களா? அதுக்கு தான் ஷோல்டர்கிட்டையும் நான் ஆல்ரெடி ஒரு பின் உங்களுக்கு போட்டு வச்சுருந்தேன், நகராமல் இருக்கணும், அளவு கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ நமக்கு அந்த ஷோல்டர் கிட்ட வந்துருச்சு.
இப்போ நம்ம ஃப்ரண்ட்டையும் சேர்த்து தைக்க போகிறோம் அப்படியே. ஏன்னா எப்பவுமே பைப்பிங் வந்துட்டு பேக் தட்டு தனியாக ஃப்ரண்ட்டு தட்டு தனியாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் இது ஒரே இதாக ஜாயின் பண்ணும்போது பைப்பிங் உங்களுக்கு ரொம்ப அழகாக வரும். ரெண்டாவது அந்த இடத்துல தடிமனாக நம்ம ஜாயின் பண்ணின இது வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்காது. இப்படி நீங்கள் பண்ணும்போது நல்லா இருக்கும் ஃபினிஷிங். உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இது ஈஸியாக பிகினர்ஸ் கூட தைக்கிற மாதிரி தான் நான் இது இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது இது பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு இந்த வளைவுகள் இருக்கிற இடத்துல சின்ன சின்ன கட்டு இப்படி கிராஸாக இப்படி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் அதையும் கட் பண்ணிக்கோங்க. இங்கே கழுத்துக்கிட்ட இங்கேயும் இந்த வளைவுகள் இருக்கிற இடத்துல சின்ன சின்ன கட்டு. தையலுக்கு ஒண்டை போட்டுறாதீங்க, ரொம்ப கிட்ட கொண்டுட்டு போய் கட் போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு தையலுக்கு வெளியில் இருக்கணும் இந்த கட்டு. இப்படி கட்டிங் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை இப்படி எடுங்க. எடுத்தால் இப்படி வரும். இதை உங்கள் நகத்தில் வச்சு நல்லா இப்படி கீறி விட்டுக்கோங்க, இப்படி வரும். இப்போது இந்த த்ரெட் பைப்பிங்க்கு தேவையான நூல் இந்த சைஸ் இருக்குது. இதை விட பெரிய சைஸும் இருக்கும், இதை விட சின்ன சைஸும் இருக்கும். உங்களுக்கு பைப்பிங் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நூல் வாங்கிக்கோங்க. இது மீடியம் சைஸ், ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சன்னமாகவும் கிடையாது. இதை நம்ம இதை இப்படி இந்த பக்கமாக இப்படி தள்ளி விட்டுட்டிங்கன்னா இது இப்படி கிடைக்கும். இந்த பைப்பிங் கிளாத்து இப்படி கிடைக்கும். இதுக்குள்ளே இந்த நூலை வைங்க. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி இதுக்குள்ளே இந்த நூலை வச்சு இதை இப்படி ஃபோல்ட் பண்ணுங்க. இதை உள்ளே தள்ளுங்க. இதுக்குள்ளே நூலை வச்சு இதை இப்படி மடக்கி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம அந்த எஜ்ஜிலேயே இது சிங்கிள் கைடு போட்டு தைங்க, நல்லா ஈஸியாக வரும், நல்லா இருக்கும். நான் வந்து டபுள் கைடுலேயே தைக்கிறேன் அப்படின்றதுனால நீங்கள் அப்படி தைக்க வேண்டாம். புதுசாக தைக்கிறவங்க சிங்கிள் கைடில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த எஜ்ஜில் நல்லா தையல் விழும். பாருங்கள், இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்கோங்க. ஒரே இதாக லென்த்தியே பிடிக்க வேண்டாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த பைப்பிங் வந்து நீட்டாக விழுது அப்படின்றத பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது புரியாமல் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். இதை விட ஈஸியாக பைப்பிங் த்ரெட் பைப்பிங் வைக்கிறத பற்றி சொல்லித்தரது அப்படின்றது வந்து முடியவே முடியாது, சரிங்களா? இப்படியே தள்ளி தள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்கோங்க. நிறைய நீள நீளமாக பைப்பிங் தைக்க வேண்டாம், கொஞ்சமாக பிடிச்சிக்கோங்க. அப்படியே தைச்சிட்டு வாங்க. அந்த எட்ஜுக்குள்ளேயே வரணும். அந்த சில்வர் கலர் கிளாத்தில் தையல் போகக்கூடாது, இந்த பிங்க்குள்ளேயும் தையல் வரக்கூடாது. அந்த ரெண்டும் சேர்ந்த நடுவில் அவனை ஒரு குழிவாக ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயே அந்த தையல் விழணும். அப்போ தான் இந்த பைப்பிங் வந்து பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். இந்த த்ரெட்டை வந்துட்டு நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி டைட்டாக பிடிக்கும். இப்போ நம்ம இந்த ஷோல்டர் கிட்டையும் வந்துட்டோம். ஃப்ரண்ட்டில் நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். இந்த ஷோல்டர் ஃப்ரண்ட்டில் வரைக்கும் எப்படி இருக்குது, ஷோல்டர் ஃபினிஷிங் எப்படி வந்திருக்கு, இந்த ரெண்டையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா இருக்கும்.
இப்போது நம்ம ஃப்ரண்ட் கழுத்துக்கும் வந்துட்டோம். நூலும் அப்படி தான், நூலையும் இழுத்து பிடிக்காதீங்க. எப்போ துணி தைக்கும் போதுமே துணியை இழுத்து பிடிச்சி தைச்சிட்டு வராதீங்க. கொஞ்சம் அதனோட ஃப்ளெக்சிபிள் ஒரு லூஸ் இருக்கும் இல்லையா, அந்த இதுலேயே விட்டு தைங்க. அப்படி தைக்கும்போது தான் நல்லா இருக்கும். முடிச்சுட்டு இதை இந்த ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டு இப்படி நேராக நம்ம தைப்போம் இல்லையா, போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், பைப்பிங்கோட ஃபினிஷிங் ஃப்ரண்ட்டில் பேக்லேருந்து அப்படியே பேக்லேருந்து எப்படி ஃப்ரண்ட்டில் வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா பிசுறு இல்லாமல் எப்படி ஒரே இதாக இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். இதே மாதிரி அழகாக நீங்களும் தைச்சிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈஸியாக த்ரெட் பைப்பிங் வைக்கிறது எப்படி அப்படின்றத உங்களுக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி தைச்சு ட்ரை பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.